இந்தியாவிலேயே முதல் முறையாக நடுக்கடலில் ஐநூற்று ஐம்பது கோடியில் செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பாலம் விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படவுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் நிலப்பரப்புடன் ராமேஸ்வரம் தீவினை இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட பாம்பன் ரயில் பாலம் நூற்று பத்து ஆண்டுகளாக விபத்துகள் ஏதும் இன்றி மக்களை பயணிக்க செய்திருக்கிறது. பெருமைமிக்க இந்த பாலம் தனது சேவையில் இருந்து ஓய்வு பெறும் நிலையில் புதிதாக ரயில் பாலம் ஒன்றை அமைத்துள்ளது இந்திய ரயில்வே நிகாம் நிறுவனம். இப்புதிய பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக விரைவில் வரவுள்ளது. ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் போது ராமேஸ்வரம், பாம்பன் துறைமுகங்களில் இருந்து இலங்கைக்கும் உள்நாட்டு துறைமுகங்களுக்கும் சிறு கப்பல்கள் மூலம் வாணிபம் செய்து வந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் எண்பது அடி அகலத்தில் நான்காயிரத்து நானூறு அடி நீளத்திற்கு சுமார் பதினான்கு அடி ஆழப்படுத்தப்பட்டதன் விளைவாக பாம்பன் கால்வாயில் பெரிய கப்பல்களும் போர்க்கப்பல்களும் பயணிக்கத் தொடங்கின. மேலும் வியாபார தொடர்பை விரிவாக்கும் வகையில் இந்தியாவையும் இலங்கையையும் இணைக்க முயன்றனர். அதன் அடிப்படையில் பாம்பன் கடலிலும் தனுஷ்கோடி தலைமன்னார் இடையிலும் பாலம் அமைக்க திட்டமிட்டனர். அப்போதைய கவர்னர் ஜெனரல் நடத்திய ஆய்வில் பாலம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்ததால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து டுவின் ரயில் பெரி சர்வீஸ் என்ற திட்டம் ஆய்வு செய்யப்பட்டது. இதன்படி சென்னையில் இருந்து வரும் ரயிலை தனுஷ்கோடி வரை கொண்டு செல்வது, பின்னர் அந்த ரயிலின் என்ஜினை தவிர்த்து மற்ற ரயில் பெட்டிகளை அப்படியே கப்பலுக்குள் இழுத்துச் செல்வது. ரயிலுடன் செல்லும் கப்பல் தலைமன்னாரில் மீண்டும் தரையிறக்கப்பட்டு என்ஜின் பொருத்திய ரயிலாக இயக்க திட்டமிடப்பட்டது. இதற்கான திட்ட மதிப்பீடாக அன்றைய மதிப்பில் இருநூற்று இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் என கூறப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கும் இங்கிலாந்து அரசு அனுமதி அளிக்கவில்லை. இதன் பின்னர்தான் பாம்பன் கடலின் மேலே ரயிலும் கீழே கப்பலும் செல்லும் வகையில் டபுள் லீப் கேட்லீவர் முறையில் பாலம் கட்ட திட்டமிட்டனர். குறிப்பாக வர்த்தக போக்குவரத்திற்காக பாம்பன் கடலில் பாலம் கட்ட பிரிட்டிஷ் அரசு முடிவு செய்தது. இத்திட்டப்படி பாம்பன் கடலில் தூக்கு பாலம் மற்றும் தனுஷ்கோடி வரை ரயில் பாதை அமைக்க வேண்டும். அங்கிருந்து கப்பலில் செல்வதற்கு தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னாரில் துறைமுகம் அமைக்க வேண்டும். இதற்காக எழுபது லட்சம் ஒதுக்கீடு செய்து பணிகளை துவங்கியது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரம்களில் தொடக்க ஆண்டுகளில் பாலம் கட்டுவதற்கு அனைத்து பொருட்களும் இங்கிலாந்தில் இருந்து கப்பல்கள் மூலம் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு பழைய பாம்பன் பாலம் கட்டும் பணி தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு முடிவடைந்தது. இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் அளவில் அமைந்த பாம்பன் பாலம் கடல் மட்டத்தில் இருந்து பன்னிரண்டு மீட்டர் உயரத்தில் அமைந்தது. கடலுக்குள் பெரிய தூண்கள் அமைக்கப்பட்டு அதன் இரண்டு பகுதிகளிலும் எண்பத்தொன்று டிகிரி கோணத்தில் திறந்து இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட கடுமையான புயலால் தனுஷ்கோடி கடற்கரையில் ரயில்வே தண்டவாளங்கள் மற்றும் துறைமுக பகுதிகள் முழுமையாக அழிந்தன. இதனால் தனுஷ்கோடி வரையிலான ரயில் போக்குவரத்தும் அங்கிருந்து தலைமன்னார் சென்று வந்த கப்பல் போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. இந்த புயல் காரணமாக நூற்று இருபத்தி நான்கு தூண்கள் சேதமடைந்தன. அதனை அறுபத்தேழு நாட்களில் புதுப்பித்து மீண்டும் ரயில் போக்குவரத்தை துவக்கினர். விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு கடந்துவிட்ட நிலை வருகிறது. ரயில்வே அதிகாரிகள் தகவல். பாம்பன் ரயில் பாலம் நூற்று பத்து ஆண்டுகளில் கடல் அரிப்பின் காரணமாக பாலத்தின் பல இடங்களில் உறுதித்தன்மை குறைந்தது. மேலும் கடந்த ஆண்டு தேதி இரவு ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை நோக்கி சென்ற ரயில் பாம்பன் பாலத்தை கடந்து சென்றபோது அதிர்வுகள் அதிகம் இருந்ததாக அபாய ஒலி எழுந்தது. இதையடுத்து பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மறு உத்தரவு வரும் வரை பாம்பன் தூக்கு பாலம் வழியாக ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால் ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படும் ரயில்கள் மற்றும் ராமேஸ்வரம் நோக்கி வரும் ரயில்கள் அனைத்தும் மண்டபம் ரயில் நிலையத்தில் இருந்து இயக்கப்படுகின்றன. மேலும் நூற்று பத்து ஆண்டுகள் பழமையான பாம்பன் ரயில் பாலத்தில் மீண்டும் ரயில் போக்குவரத்தை தொடங்கினால் விபத்துகள் ஏற்படலாம் என முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேதி குறிப்பிடாமல் பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் சேவையை தெற்கு ரயில்வே நிறுத்தியது. இந்த புதிய பாம்பன் பாலத்தை பொறுத்தவரை அதன் வடிவமைப்பு நவீன தொழில்நுட்ப ரீதியாக பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பாம்பன் பாலத்தின் குறிப்ப இரண்டு ரயில் தண்டவாளங்கள் போடும் அளவிற்கு தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் முதல் கட்டமாக ஒரு வழித்தடம் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக முன்னூற்று முப்பத்தி மூன்று தூண்களில் தொன்னூற்றொன்பது இணைப்புப் பகுதிகள் உள்ளன. தூக்கு பாலத்தின் மொத்த நீளம் எழுபத்தி இரண்டு மீட்டர் ஆகும். தூக்குப்பாலம் முழுமையாக தூக்குவதற்கு ஆறு இண்டக்ஷன் மோட்டார்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு முன்பு இருபது ஊழியர்கள் மூலம் பழைய பாம்பன் பாலம் தூக்க நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை ஆகும் நிலையில் தற்போது மொத்த பணிகளும் தானியங்கியாக ஐந்து நிமிடங்களில் முடிவடைகிறது. கப்பல்கள் எளிதாக செல்லும் வகையில் செங்குத்து தூக்கு பாலம் பதினேழு மீட்டர் உயரத்திற்கு மேலே செல்லும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே நடுக்கடலில் செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவே முதல் முறை. மேலும் புதிய ரயில் பாலம் திறப்புக்கு தயாராக உள்ளது. இது தொடர்பாக புதிய பாம்பன் பாலம் கட்டமைப்பின் தலைமை ஆலோசகராக பணியாற்றிய அன்பழகன் கூறியதாவது: பாம்பன் புதிய பாலம் கட்டுமானப் பணிக்கு ஐந்தாயிரத்து எண்ணூறு டன் துருப்பிடிக்காத எஃகு இரும்பு மற்றும் முப்பத்தி நான்கு ஆயிரம் டன் சிமெண்ட் கற்கள் கொண்ட கான்கிரீட் கலவை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரும்பில் துருப்பிடிக்கக்கூடாது என்பதற்காக ஜிங்க் முலாம் பூசப்பட்டுள்ளது. இந்தியாவில் கிடைக்காத சில பொருட்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. குறிப்பாக தூக்கு பாலத்தின் கியர் பாக்ஸ் உள்ளிட்ட சில இந்த புதிய பாம்பன் ரயில் பாலம் அமைக்கும் பணி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்தது. முப்பத்தைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பாலம் அமைக்க தொடர்ந்து பணியாற்றி வந்தனர். இந்த இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு சவால்கள் எதிர்கொண்டதாக அதிகாரிகள் கூறினர். குறிப்பாக காலநிலை மாற்றத்தால் திடீர் மழை, காற்று, புயல் உள்ளிட்டவை ஏற்படும். இதனால் இதனால் பணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. தூக்கு பாலம் பொருட்களை தரையில் இருந்து அமைக்கப்படும் இடத்திற்கு கொண்டு வர ஐநூறு மீட்டர் மூன்று மாதங்கள் எடுத்துக்கொண்டது. மேலும் கொரோனா காலத்திலும் பணிகள் பாதிக்கப்பட்டன. இத்தகைய இடர்பாடுகளில் பாலத்தை கட்டி முடித்தது மிகவும் பெருமையாக இருக்கிறது என ரயில்வே துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பொருட்கள் மட்டும் ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இருபத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்ட கப்பல்கள் இந்த பாலத்தின் வழியே கடக்க முடியும். சாலை பாலமும் தூக்கு பாலத்தின் உயரமும் ஒரே அளவு கொண்டது. தூக்கு பாலம் அறுநூற்று அறுபது டன் எடை கொண்டது. தானியங்கி தொழில்நுட்பம் மூலம் புதிய பாலத்தை ஐந்து நிமிடத்தில் தூக்கிவிட முடியும். மேலும் காற்றின் வேகத்தை அனிமா மீட்டர் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. மணிக்கு ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் சிக்னலை தானாகவே நிறுத்தி தொழில்நுட்படும். அதற்கேற்ப வசதி செய்யப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் எண்பது கிலோமீட்டரை தாண்டும் போது தூக்கு பாலம் இயங்காது. ஆறு மீட்டர் வரை உயரம் கொண்ட சிறிய படகுகள் தூக்கு பாலத்தின் கீழே எளிதாக செல்ல முடியும். பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் பாலத்தை ஆய்வு செய்த ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ டோட் எம் டோட் சௌத்ரி ஒரு சில குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அறிக்கை அளித்திருந்தார். அது தற்போது சரி செய்யப்பட்டு ரயில் சேவைக்கு தயாராக உள்ளது. விரைவில் இந்த புதிய பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளது. இதற்காக ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் ஆய்வு செய்ய உள்ளார். இவ்வாறு அவர் கூறினார். அதிவேகத்தில் ரயில்கள் இயக்கம். புதிதாக திறக்கப்பட்ட பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில்கள் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம். ஆனால் எழுபத்தைந்து கிலோமீட்டர் முதலில் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பழைய ரயில் பாலத்தில் பத்து முதல் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே செல்ல முடியும்.